நமஸ்காரம். இன்னியோட proverb, success is when your signature changes into autograph. பியூட்டிஃபுல்ங்க. நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி அனுபவங்கள் தான் வார்த்தைகளாக மாறுறது. நிஜமாங்க, நம்ம எப்படி வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா, ஈஸி வேர்ட்ஸில் சொல்லணும் அப்படின்னா, எத்தனை இதயங்களில் நம்ம பேர் இருக்கும், நம்ம இதயங்களில் நம்ம கொள்ளை கொண்டிருக்கோம் அப்படிங்கிறது அர்த்தம். இங்கே என்ன சொல்கிறா அப்படின்னா, சிக்னேச்சர் அப்படிங்கிறா. நார்மலாக இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு கேள்விப்பட்டிருப்பேள், கதை மூலமாக நிறைய கேள்விப்பட்டிருப்பேள். ஆனால் அதோட இம்பேக்ட் இருக்கு பாருங்க. நாங்கள்லாம் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் பார்த்தேன்னா, 12th முடிச்சுட்டு காலேஜ் போகிற டைம்லலாம் பார்த்தேன்னா, ஒரு அப்போல்லாம் வந்து ஒரு ஆட்டோகிராஃப்னு சொல்லிட்டு அது புக்கே உண்டு. அந்த புக்கு வந்து எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்க்கெல்லாம் நாங்கள் வந்து சர்க்குலேட் பண்ணுவோம். சர்க்குலேட் பண்ணி அவள் வந்து அதை எழுதுவாள். அவளுக்கு மனசில் என்ன தோன்றதோ அதை அப்படியே எழுதுவாள். I love you so much, you have helped me a lot அப்படிங்கிறதெல்லாம் போட்டு, with love, lots and love அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஒரு சிக்னேச்சர் போட்டு டேட்டை போட்டு கொடுப்பா. அப்போது அந்த மாதிரி அவள் கொடுத்தது வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் அந்த புக்கு கிடச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வார்த்தைகள் அவள் எங்கேயோ இருப்பாள், ஆனால் அந்த வார்த்தைகள்லாம் வந்து நம்மளை அப்படியே அப்படியே தாலாட்டு பாடுற மாதிரி இருக்கும். அந்த வார்த்தைகள், அந்த எழுத்துக்கள்லாம் பார்க்கும்போது அந்த நாள் ஞாபகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று இளமை மாறிடுவோம். மாறிடுறதும் இல்லாமல் அந்த பண்ணின குறும்புகள் இதெல்லாம் யோஜனை வரும். அந்த ஆட்டோகிராஃப் புக் அப்படின்னு அந்த கான்செப்டில் இப்போல்லாம் நிறைய சோஷியல் மீடியாலாம் வந்துருத்து. அதனால இப்போ ஒன்றுமே இல்லை, எல்லா டேஸுமே ஆட்டோகிராஃப் வாங்கக்கூடிய டேஸாக தான் இருக்குது. அப்போல்லாம் அதெல்லாம் க்ரீட்டிங் கார்ட்ஸ் அப்படிலாம் நாங்கள் ஷேர் பண்ணிப்போம். அப்போல்லாம் அந்த வேர்டிங்ஸ்க்கெல்லாம் அவ்வளோ, அந்த எழுத்துக்களுக்கு அவ்வளோ ஒரு அளவீச்சு இருக்கும், அவ்வளோ அர்த்தங்கள் இருக்கும். ரொம்ப அது ஒன்று ஒன்றுத்தையும் நாங்கள் ரசிப்போம். அப்புறம் அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய பூ, அது அந்த ஒரு ஃபிகர், என்ன ஒரு ஃபிகர் இருந்தோ, ஒரு குழந்தை பூ சிரிக்கிற மாதிரி இருக்கிறதோ, அந்த மாதிரிலாம் நம்ம ரொம்ப அட்மையர் பண்ணுவோம். நிஜமாவே அப்போது கொஞ்சம் நம்ம வளர்ந்தக்கப்புறம் வேலைக்கு போகிறோம். வேலைக்கு போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஆனக்கப்புறம் நம்மளோட சிக்னேச்சர் எல்லாத்துலேயும் நம்ம சிக்னேச்சர் அவசியம். இப்போது ஒரு லெட்டர் எழுதினோம்னா, லீவ் லெட்டர் எழுதினாலும் சிக்னேச்சர் அவசியம். ஒரு அவார்டு வாங்கினாலும் அப்பவும் நமக்கு ஒரு சிக்னேச்சர் அவசியம். ஆனால் அந்தந்த இடத்துல அந்த சிக்னேச்சரோட வேல்யூ மாறிண்டே வரும். எல்லா இடத்துலையுமே ஒரே மாதிரி வேல்யூ இருக்காது. சிக்னேச்சர் லீவ் லெட்டர் எழுதும் போது என்ன ஆகும்? We are requesting, நம்ம வந்து ரிக்வஸ்ட் பண்ணுறோம், எங்களுக்கு லீவு தர முடியுமா அப்படின்னு கையொப்பம் வைக்கிறோம். அப்புறம் அவார்டு வாங்கும்போது ரொம்ப thanks, நீங்கள் எங்களை என்னை மதித்து நீங்கள் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks அப்படின்னு அது. ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் அந்த சிக்னேச்சரோட பேர் மாறிண்டே வருது.
அதோட வேல்யூ மாறிண்டே வருது. பட் இங்கே என்ன சொல்கிறா, ஆட்டோகிராஃப் அப்படிங்கிறா. அப்போ அந்த ஆட்டோகிராஃப் அப்படிங்கும்போது என்ன ஒரு சூக்ஷ்மமான விஷயம் அடங்கியிருக்கு அப்படின்னா, நம்ம you are been inspired, நீங்கள் வந்து ஒரு உதாரணமாக இருக்கேள், உங்களை மாதிரி நான் இருக்கணும் அப்படின்னு உங்களோட செயல்கள் என்னை கவர்ந்தது. You are been inspired அப்படின்னா உங்களோட செயல்கள் என்ன கவர்ந்தது. ஸோ நான் உங்களை மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அப்போது அந்த சிக்னேச்சரை வந்து அவள் பாதுகாப்பாக வச்சுப்பான். நான் வந்து இன்னார்கிட்ட போய் சிக்னேச்சர் வாங்கினேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னா அது ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு வேல்யூவாக ஆறுது. அந்த சிக்னேச்சர் வந்து விலை மதிக்க. ஸோ அந்த சிக்னேச்சர் லீவ் லெட்டர் வாங்கும் போதும் அதே உங்களோட சிக்னேச்சர் தான். பட் இந்த ஆட்டோகிராஃபாக மாறும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அவள் மனசில் வந்து நீங்கள் ரொம்ப ஆழமான இடத்துல போய் டப்புன்னு போய் உட்காந்துட்டு உட்கார்ந்ததும் இல்லாமல் நிறைய நேரங்களில் அவள் கொஞ்சம் தளர்ந்து போகிற சமயத்தில் உங்களோட ஆட்டோகிராஃப், உங்களோட சிக்னேச்சரை பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா புத்துணர்ச்சி வருது, புத்துணர்ச்சி வருது. அப்போ நீங்கள் எவ்வளோ முக்கியமான இடத்தையோ முக்கியமான ஆளாயிட்டு. ஸோ அந்த மாதிரி நம்மளோட ஒவ்வொரு வெற்றியும் அப்படி இருக்கணும். அந்த சக்சஸ் அப்படிங்கிறது எதில் வேணா இருக்கலாம், பாட்டில் இருக்கலாம், சமையலில் இருக்கலாம், ஆர்டிஸ்ட் நிறைய வரைகிறதெல்லாம் இருக்கலாம், இல்லை ஸ்போர்ட்ஸில் இருக்கலாம், என்ன ஜானர். இப்போ கோலம் கூட எத்தனை பேர் தெரியுமா கோலம். இப்போல்லாம் வந்து என்னென்னா இந்த ஆட்டோகிராஃப் மாறி போய் செல்ஃபி செல்ஃபின்னு வந்துடுது. உங்களோட ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா அப்படின்னு. அப்போ செல்ஃபிங்கிறது என்னென்னா அந்த பிக்சர், இது சிக்னேச்சர். சிக்னேச்சர் வந்து முன்னாடிலாம் வந்து சோஷியல் மீடியாலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு நேர்மையாக வந்துவா. இப்போ நேர்மையாக இருக்கா, நான் இல்லைன்னா நான் சொல்லலை. பட் இப்போ கொஞ்சம் நிறைய சப்போர்ட்டுலாம் இருக்குது. அப்போல்லாம் சப்போர்ட் அவ்வளோ கிடையாது. இப்போல்லாம் பயங்கரமான சப்போர்ட் இருக்குது. அப்போது அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. அப்போ அவள் ரொம்ப நேர்மையாக தெரு தெருவா, அப்போ இந்த கீரைக்காரெல்லாம் கூட நீங்கள் பார்த்தேன்னா தெரு தெருவாக போய் இப்போ மைக் வச்சுன்னு விட்றா. So there is a change. So நம்ம முன்னேறி இருக்கோங்கிறதுக்கு ஒரு அடையாளம், ஒரு பக்கம் சந்தோஷம் ஆனாலும் அந்த காலத்தில் அவெல்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ கொடுத்த சிக்னேச்சர்லாம் நிஜமா அவ்வளோ மதிக்கத்தந்த, அதாவது தாஜ்மஹாலுக்கு மேலே. இப்போ நீங்கள் தாஜ்மஹாலை வந்து என்ன விலைன்னு சொல்லுவேன், அதுக்கு மேலேயாக்கும் அந்த காலத்துக்காரா சாதிச்ச அந்த சிக்னேச்சர்லாம், அவளோட சிக்னேச்சர்லாம் வந்து அவ்வளோ பொக்கிஷம்னா பொக்கிஷம். அந்த அளவு நம்ம இல்லாட்டாலும் ட்ரை பண்ணலாமே. நமக்கு இப்போ நிறைய சப்போர்ட் இருக்குது அப்படிங்கும்போது அந்த சப்போர்ட்டை வச்சு நம்ம இன்னும் எவ்வளோ முன்னேறலாம். கடவுள் இவ்வளோ கொடுத்துருக்கார், அப்போ இவ்வளோ சப்போர்ட் ஒன்று கொடுத்துருக்காரு அப்படிங்கும்போது கண்டிப்பாக உன்னோட மூளையை நீ யூஸ் பண்ணமா வேண்டாமா? மூளையை நல்ல நல்ல வழியில் யூஸ் பண்ணினா கண்டிப்பாக நீங்களும் அந்த மாதிரி அவாளோட சிக்னேச்சர் மாதிரி உங்களோட சிக்னேச்சரும் இருக்கும்.
கொஞ்சம் நீங்கள் ஒரு செகண்ட் அப்படிதான் அப்படி ப்ராபபிலிட்டிங்கிற மாதிரி கொஞ்சம் யோசனை பண்ணி தான் பாருங்களேன். இப்போது ஜவஹர்லால் நேருவோட சிக்னேச்சர் அங்கே இருக்குது. ஓகே, அது அவ்வளோ அவர் வந்து டாட்டருக்கு என்ன இந்திரா காந்திக்கு எழுதின லெட்டரில் அந்த லெட்டர்லாம் அந்த ப்ரிசர்வ் பண்ணி ஃப்ரேம் போட்டு வச்சுருக்கா. ஓகே, ஸோ அந்த சிக்னேச்சர் வந்து அவர்லாம் அதெல்லாம் ஒரு மாடல், அதாவது அது ஒரு எப்படி லெட்டரை எழுதணும் அண்ட் அவள் எவ்வளோ ஆசைப்பட்டு வச்சுருக்கா, எப்படிலாம் கம்யூனிகேட் பண்ணியிருக்கா அப்படிங்கிற அது ஒரு மாடல் மாதிரி இருக்குது. சரி, இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தில் நீங்கள் அந்த மாதிரி இருக்கே, அந்த மாதிரி அவளோட லெட்டர் எப்படி ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்காளோ அதே மாதிரி நம்மளும் கஷ்டப்பட்டு முன்னேறணுங்க. கடவுள் நமக்கு அத்தனையும் கொடுத்துருக்காரு, எல்லாம் நம்மக்கிட்ட திறமைகள் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த திறமைகள்லாம் ஒன்று கூட வேஸ்ட் பண்ணாமல் தக்க தருணத்தில் நம்ம அதை அதை கரெக்டாக யூஸ் பண்ணி நம்மளும் அந்த ஜவஹர்லால் நேருவோட சிக்னேச்சரை எப்படி அவள் பாதுகாத்தாளோ அந்த மாதிரி நம்மளோட சிக்னேச்சரும் நிறைய பேருக்கு அது வந்து ரோல் மாடலாக இருக்கணும். அச்சா, கண்டிப்பாங்க நீங்கள் நினச்சா உங்களால் முடியும், முடியாதது ஒன்றுமே கிடையாது. நீங்கள் கொஞ்சம் யோஜனை பண்ணுங்க, மூளையை நல்லா எப்போ பார்த்தாலும் ஆக்டிவாக வைங்கோ, நல்ல எண்ணங்களை திங்க் பண்ணுங்க, வாழ்க வளமுடன் எல்லாரையும் சொல்லிகிட்டே இருங்கோ. ஸோ நீங்கள் வாழ்க வளமுடன் சொல்ல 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 என்ன ஆகும்னா நீங்களும் நல்ல வாழ்வேள், அதே சமயத்தில் நீங்களும் ஒரு நாள் சாதனையாளராய் உங்களோட சிக்னேச்சரும் பாதுகாக்கப்படுங்க. இது உண்மைங்க. இப்போ நான் இவ்வளோ சொல்லியாச்சு. இதுக்கு என்னோட பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் நான் சொல்கிறேன் பாருங்க, அதுக்கு தான் கடவுள் இதையும் படைச்சு வச்சிருக்கார். இந்த ரேக்கி, மெடிடேஷன், அப்புறம் வந்து முத்ராஸ், இதெல்லாம் படைச்சு வச்சிருக்காரு. ஸோ இது வந்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய சப்போர்ட். நீங்களே நீங்கள் யாருக்கிட்டையும் மனுஷாக்கிட்ட போக வேண்டாம், எந்த புக்கை ரெஃபர் பண்ண வேண்டாம், நீங்களே உங்ககிட்ட இருக்கக்கூடியது எல்லாத்தையும் நீங்களே அது மாதிரி பண்ணும்போது உங்ககிட்ட இல்லாதது ஒன்றுமே இல்லைங்க. உங்ககிட்ட அத்தனையும் இருக்குது. ஆல் உங்களுக்கு வேண்டிய திறமைகள் எல்லாம் உங்ககிட்ட இருக்குது. நீங்கள் அதை கண்டுபிடிச்சி வெளியில் கொண்டு வந்து அதை நீங்கள் செயல்படுத்தினா கண்டிப்பாக உங்களோட கையொப்பம் கூட கண்டிப்பாக ஒரு நாள் பொக்கிஷமாக இருக்கும். உங்களையும் நிறைய பேர் உதாரணமாக வச்சுட்டு உங்கள் பின்னாடி வருவா. இது உண்மை. இந்த பிளாட்ஃபார்மை நீங்கள் எல்லாம் கற்றுக்கோங்கோ. கத்துண்டா கண்டிப்பாக நம்பினார் கைவிடப்படார். ஏன்னா இதெல்லாம் கடவுள் படைச்சதாக்குங்க. இது நான் படைச்சதில்லை, நான் கத்துன்னு இருக்கேன், அவ்வளோதான். நான் படைக்கலை, கடவுள் ஆல்ரெடி படைச்சு வச்சிருக்காரு. அந்த இதை வந்து அந்த படிப்பை நான் படிச்சிருக்கேன். ஸோ கண்டிப்பாக எப்படி அந்த படிப்பில் நான் முன்னேறி இருக்கேன், அப்போது நீங்களும் முன்னேறுவேள் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருங்கோ. நம்பிக்கை தான் பிரதானம். ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my message is informative, try to share among your contacts. Bye.